ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கோம்னா கொளத்தூர் விநாயகபுரத்தில் இருக்குங்க. இந்த மெயின் லொகேஷன்ல இருந்து ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நார்த் ஃபேசிங்ல ஒரு ஆயிரத்தி எழுநூறு சதுரடி இருபத்தி ஆறுக்கு முப்பதுங்கிற சைஸ்ல ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு, அதே சமயம் நம்ம விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அதுவும் சைலண்டா நிம்மதியா ஒரு ராயலா லைஃப் ரன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு லக்ஸரி டைப்ல ஒரு பங்களா டைப்ல வீடு கட்டணும், ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டி வர மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத விலாவரியா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மகளே, நம்மளுடைய அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் இந்த மெயின் ரோட்லயே கிடைக்குங்க. வசந்த் அண்ட் கோ இருக்குதுங்க, கங்கா ஸ்வீட்ஸ் இருக்குது, ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது, சிட்டி யூனியன் பேங்க் இருக்குதுங்க, சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த எல்லா விஷயங்களும் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிக்கு வந்து சரியா வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல டச் பண்ணிடலாம். மெயினா நம்ம ப்ராப்பர்ட்டி ரொம்ப சைலண்டான ரொம்ப காமான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே ரைட் ஹேண்ட் சைட்ல பார்த்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டபிள்யூடியோட அப்பார்ட்மெண்ட்டுங்க. அப்படி வந்து ஆர்சி அப்பார்ட்மெண்ட் ரெண்டுமே வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்குது. ஒரு வேற லெவல்ல விநாயகபுரம் கொளத்தூர் டெவலப் ஆயிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த பிரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் பிரிட்ஜ். இங்க ஏறினா நம்ம தாம்பரத்துல இறங்கிடலாம். நல்லா நம்ம கரெக்டா ப்ராப்பர்ட்டி இருக்க லொகேஷன் வந்துட்டுங்க. பாருங்க எவ்வளவு அழகான வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சைலண்டான ஏரியா, ரொம்ப ரொம்ப சைலண்டான ஏரியா. இது வந்து அழகான பார்க் இருக்குது. பாருங்க, இதாங்க ரைட் ஹேண்ட் சைட்ல தெரியுதுதான் பார்க்கு. அழகா ஏரியாவை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. மெயினா வந்து இயற்கை சார்ந்த ஏரியா. பாருங்க, ரைட்டு லெஃப்ட் ரெண்டு பக்கமே மரங்கள் நிறைஞ்ச பகுதி. சைலண்டா நிம்மதியா இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பா பிடிக்கும். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் நீங்க பார்த்துட்டீங்க. என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டேன். மெயினா வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டு கரெக்டாக ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் பாருங்க, எவ்வளவு அழகான வீடுகள், சுத்தி வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ரொம்ப சைலண்டான ஏரியா. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு எல்லாமே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் நூறு சதவீதம் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அதே சமயம் நார்த்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இருபத்தி ஆறுக்கு ஐம்பது, சாரி இருபத்தி ஆறுக்கு அறுபது, இருபத்தி ஆறுக்கு அறுபது, முப்பதுக்கு அறுபது, ரெண்டு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடி இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இதுக்கு பக்கத்து ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது, ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டு விதமான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டோட விலை வந்து சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறுவா கோட் பண்ணுறாங்க. டைரெக்டாக ஓனர் விற்பனையில் ஸ்லைடிங் நெகோசியபிள் மட்டும்தான் இருக்கும். சொந்த வீடு கட்டுறதுக்கும் இது செட் ஆகும். அதே சமயம் ஒரு பங்களா டைப்பில் வீடு கட்டுறதுக்கும் செட் ஆகும். ஒரு நல்ல வாடகை வருமானம் வர்ற மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு செட் ஆகும். மெயினாக சைலண்ட்டாக இருக்கணும், ஒரு லக்ஸரியாக, அதே சமயம் ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், எல்லாமே கை கட்டுற தூரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. அதே சமயம் மெயினாக ஒரு விஷயம் நான் சொல்ல வர்றேங்க மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வாடகை வருமானம் வர்ற மாதிரி வீடு கட்டி நல்ல வாடகை விடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடி மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாலு லட்ச ரூபா வருதுங்க. ஆயிரத்தி எட்நூறு சதுரடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா வருதுங்க. நார்த்து ஃபேசிங்கில் அமைஞ்சிருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. லேண்டா வேணாலும் நம்ம லேண்டா வாங்கிக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு ஒரு தரமான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரணும்னாலும் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். இல்லை லேண்டு மட்டும் வேணாலும் நீங்கள் லேண்டாக வாங்கிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜாகிர். அக்கம் பக்கத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு அருமையான ஏரியாவில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி என்று அன்புடன் நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.